அல்லா துடையுக்கத்தை அல்லாஹ் கற்றுத்திருக்கிறான் நீங்கள் கேட்கும் பொழுது ரப்பை உங்களுடைய ரப்பாக மட்டும் நீங்கள் கருத வேண்டும் என்னுடைய இறைவன் அவன் என்ற உரிமையை நீங்கள் எடுத்தால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நிறைவேற்றுவான் பிமார்களுடைய கூறும் பொழுது பிரார்த்தனை செய்யும் பொழுது என் அவன் என் இறைவன் அவன் எனக்கு கொடுக்க முடியும் நீ இல்லாமல் யார் யா அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும் என்று என்பதை தனக்கு மட்டும் அவன் உரித்தாக்க வேண்டும் அப்படித்தான் அதனால் தான் அல்லாஹுவை என் நிறைவா என்று அழைத்தார் ரப்பி என்று அழைத்தார் ரப்புனா என்று அழைக்கவில்லை சுப்ஹானல்லாஹ் அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது நிதா அன் கஃபியா ஒரே வார்த்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு முறை பயன்படுத்துகிறார் இத் நாதா ரப்பஹு நிதா அன் நாதா நிதா அன் இரண்டு முறை அர்த்தம் தான் அவருடைய ரப்பை அவர் அழைத்தார் எப்படி அழைத்தார் என்பதை அல்லாஹ் கூறும் பொழுது அதே வார்த்தையை சொல்கிறார் ஏன்

தன்னுடைய சத்தத்தை குறைத்து அவர் அல்லாஹுவை அழைத்தார் ஏன் மறைவாக அழைத்தார் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது முதலாவதாக அல்லாஹ் அப்புல் ஆலமீன் இரையச்சம் உடையவர்களுடைய உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதையும் இறையச்சம் உடையவர்கள் மௌனமாக மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிவான் என்பதையும் அல்லாஹ் அபுல் ஆலமீன் அறிந்தவன் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதும் மெதுவாக சப்தம் இல்லாமல் கூட கூடிய வார்த்தைகள் அனைத்தையும் அல்லாஹூர் ஆலமீன் தெளிவாக அறிந்தவன் அல்லாவிற்கு சத்தம் இருந்தாலும் சத்தம் இல்லை என்றாலும் அல்லாஹ் அதை செவியேற்பான் சத்தத்தோடு அவனை அழைப்பதை அல்லாஹு அப்புல் ஆலமீன் விரும்புவதில்லை அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு முறை நாங்கள் ஒரு மலை குன்றை நோக்கு ஏறினோம் ஏறும் பொழுது அல்லாஹுவை தக்பீர் கூறினோம் சப்தத்தோடு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அழைத்தோம் அல்லாஹுடைய உங்களை அதாவது உங்களுடைய சப்தங்களை நீங்கள் தாழ்த்துங்கள் நீங்கள் செவிடரையோ அல்லது கேட்க ஆற்றல் இல்லாதவரையோ உங்களிடத்தில் இல்லாதவரையோ நீங்கள் அழைக்கவில்லை உங்களோடுதான் அவன் இருக்கிறான் இந்நஹூ சமீர் உன் நீங்கள் பேசக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செதிமெடுக்கிறாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லாஹு அழைகியுவ செல்லம் கூறினார்கள் பொனிதா அந்த ஹஃபீயாவுடைய விளக்கம் என்ன ஏன் மௌனமாக அழைத்தார்கள் மௌனமாக அழைப்பது துஹாவுடைய முறையில் ஒன்று மௌனமாக அழைப்பது துஹாவுடைய முறையில் ஒன்று எல்லோரும் கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்தி அழை அழைப்பதை விட மௌனமாக அழைப்பதை அல்லாஹூ அப்புலமின் விரும்புகிறான் அல்லாஹதை ஏற்றுக்கொள்கிறான் இரண்டாவது மௌனமான ரகசியமான அழைப்பு என்றால் அவர்களுடைய வயது என்ன அழைக்கும் பொழுது தள்ளாடக்கூடிய வயது குழந்தை பெற்றெடுக்க ஆற்றல் இல்லாத வயது இதுவரை அல்லாஹுடச்சிலே இந்த பிரார்த்தனையை கேட்கவில்லை இப்போதுதான் கேட்கப் போகிறேன் இதை மற்றவர்கள் செவிமெடுத்தால் என்னை கேலி செய்வார்களே என்னை ஏளனமாக பேசுவார்களே என்பதற்காக ரகசியமாக மௌனமாக அல்லாஹுவை அழைத்தார்கள் என்ன அழைப்பாது என்னும் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையை ஜக்கரியா அலை இஸ்லாம் கற்றுத் தருகிறார் தான் யார் அழைக்கக்கூடிய நான் யார் யா அல்லாஹ் என்பதை ஒரு நபி அல்லாவிடத்திலே தெளிவுபடுத்துகிறார் கால ரப்பி என் ரப்பே இன்னி வகனல் அஹ்மு மின்னி என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அப்படி என்றால் வயதாகிவிட்டது என்னுடைய பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பல பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னால் முடியாதியா அல்லா நான் பலகீனமானவன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய என்னுடைய தலை முழு தலையும் விட்டது முழு தலையிலும் நிறைய சூழ்ந்து விட்டது நிறையால் அது முழுமையாகிவிட்டது

யா இதுவரை எந்த பிரார்த்தனை எல்லாம் உன்னிடத்திலே நான் முறையிட்டேனோ அதை எதையும் என் ரப்பாகிய நீ நிராகரிக்கவில்லை அதை விட்டு என்னை நீ தூரமாக்கவில்லை அதை ஏற்றுக்கொள்ளாமல் எனக்கு நீ இருந்ததில்லை முன்னால் அல்லாஹூ ரப்புல்லாலமின் செய்த அருளை பிரார்த்தனையில் நினைவுபடுத்துகிறார்கள் உனக்கு செய்த எந்த பிரார்த்தனையும் யா

எனக்கு பிறகு உரிமையாளர்களை நான் பயப்படுகிறேன் என்ன பயப்படுகிறார் ஜக்கரியா அலிசலாம் தன்னுடைய தொழில் பார்த்து சேர்த்து வைத்த செல்வத்தை என் பின்னால் வரக்கூடிய குடும்பம் அழித்து விடும் என்று பயந்தாரா வாரிசுகள் என்னுடைய செல்வத்தை அபகரித்து விடுவார்கள் அல்லது போட்டி போடுவார்கள் என்று பயந்தாரா நபிமார்களுடைய யார் வாரிசு என்ன அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள் நபிமார்கள் தங்களுடைய செல்வத்தை சொத்தாக ஆக்க முடியாது செல்வம் அவர்கள் விட்டு செல்வது அவருடைய குடும்பத்தார்கள் யாரும் அதில் பங்கு போட முடியாது அது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கப்படுகிற சதக்கா அழகி செலாம் எதை பயந்தார்கள் நம்பிமார்களுடைய வாரிசு அவர்கள் விட்டு செல்வது நுபூவா ஆனால் அல்லாஹுடைய தூதர் விட்டுச் சென்றது நுபூவத்துடைய அழிவு இந்த கல்வி ஜக்கரிய அலை இஸ்லாம் பயந்தது எனக்கு பிறகு ஒரு நபி ஏற்படாமல் இருப்பாரோ அல்லது எனக்கு பிறகு இந்த இழிமை சுமப்பவர் இல்லாமல் இருந்து விடுவாரோ அல்லது எனக்கு பிறகு நான் இருக்கக்கூடிய இந்த இழிமில் நான் இருக்கக்கூடிய இந்த மன்னஜில் நான் இருக்கக்கூடிய என்னுடைய கொள்கையில் எனக்கு பின்னால் வரக்கூடிய குடும்பம் என் வாரிசுகள் என்னுடைய குடும்பம் இல்லாமல் போய் அல்லாவுக்கு மாறுபட்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்களோ வழிகாட்டல் இல்லாமல் இன்று நான் பயப்படுகிறேன் என்றால் வயதானவர்கள் என்று அர்த்தம் அல்ல என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லை அவ்வளவுதான் இத்தனை ஆண்டுகள் முயற்சி செய்தோம் மானால் குழந்தை அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாதையா அல்லா உட்காணத்திம் பிர அத்தி ஆக்கிராபலிமில்லதும் கவலியா எனக்கு எதுவும் தெரியாது இதுவெல்லாம் என்கிட்ட இருக்கு என் என்னுடைய நரம்பெல்லாம் தலைச்சு போயிடுச்சு முடியாது என்னால் என்னுடைய தலை முடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது இதுதான் எங்கள்ட்ட இருக்கிறது

குடும்பத்தார்களுக்கும் எனக்கும் அவர் வாரிசாக வேண்டும் எதில் இந்த இந்த அப்படி கொடுக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தையை நீ நேசிக்க வேண்டும் அவரை மக்கள் நேசிக்க வேண்டும் நீ அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் அவரும் உன்னை பொருந்திக்கொள்ள வேண்டும் மக்களும் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் அவரை பொருந்திக் கொள்ளக்கூடிய மனிதராக ஆக்கு என்றால் பொருந்திக்கொள் அவர் உன்னை பொருந்திக் கொள்ளும்படி ஆக்கு மக்களையும் அவரை பொருந்தி கொள்ளும்படி ஆக்கு அல்லாஹு ரபுல்யா அலிமுடைய பிரார்த்தனையை அல்லாஹு ரபுல் ஆலமின் செவிமடுத்தான் அல்லாவுடைய பதில் என்ன இப்படி ஒரு வயதானவர் வயதான ஒரு நபி நரம்பெல்லாம் தளர்ந்து விட்டது தலைமுடி எல்லாம் நரைத்து விட்டது குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய வாக்கியம் இல்லை அவர்களுடைய மனைவிக்கு இருந்தாலும் என்னை அழைக்கிறார் எதை நினைவுபடுத்துகிறார் ரப்பே என்னுடைய பிரார்த்தனையை ஒருபோதும் இதற்கு முன்னால் நீ நிராகரித்ததை நான் பார்த்ததில்லையா அல்லாஹ் என் இறைவன் நீ எனக்கு இதுவெல்லாம் இல்லை பஹப்லி மில்லதுன் கவல் எனக்கு ஒரு குழந்தையை எனக்கு ஒரு வாரிசை கொடு யா அல்லாஹ் இந்த பிரார்த்தனை இமக்கு எதை பாடமாக தெரிகிறது யாரா சொல்லுங்க அப்புறம் யாராவது பின்னாடி எனக்கு அழைப்பதற்கு காரணங்கள் தேவை கிடையாது இது இருந்தால் நான் அழைக்க முடியும் இது இல்லை என்றால் நான் எப்படி அழைப்பது எனக்கு ஒரு தொழில் இருந்தால் தான் நான் வந்து என்னுடைய என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி அல்லாவிடத்தில் கேட்க முடியும் நான் எப்படி இந்த நேரத்தில் அல்லாஹை கேட்பது எனக்கெல்லாம் எப்படி இப்படி தொழில் அமையும் எனக்கெல்லாம் எப்படி இப்படி வருமானம் அமையும் என்ற தன்மை மீன்களுடைய உள்ளத்தில் காரணங்கள் இல்லாமல் அல்லாஹ் அம்லால ஆலமீன் அனைத்தையும் கொடுப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் மதியம் அழகிசலாம் அவர்கள் அல்லாஹத்திலே உணவை அல்லாஹ் ரபுல் அவர்களுக்கு கொடுத்தான் காரணம் இருந்ததா பூமியில் இருந்து விளைந்ததா அழைத்தார்கள் அவர்களுக்கு காரணம் இருந்ததா எனக்கு வயதில் வயது இருக்கிறது எனக்கு என்னுடைய மனைவி குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவள் என்ற காரணம் இருந்ததா கிடையாது அல்லாஹுடைய நபிமார்களுடைய வரலாறுத்தான் எமக்கு உணர்த்துகிறது நெருப்பு அதனுடைய தன்மை என்ன தன்மை என்ன எதை போட்டாலும் சுட்டறிக்கும் இப்ராஹிமுக்கு தெரியும் இந்த நெருப்பு சுட்டரிக்கும் என்று ஆனால் வீசப்படும் பொழுது எதை நம்பிக்கை வைத்தார் இதனுடைய தன்மை இதுதான் ஆனால் இந்த தன்மையை கொடுத்த என் ரப்பிடத்திலே பொறுப்பை சாற்றுகிறேன் அவன் எப்படி நாடுகிறானோ செய்து கொள்ளட்டும் அந்த நம்பிக்கையால் இயற்கையின் அமைப்பை இந்த நம்பிக்கையில் மோசடி செய்கிறார்கள் ஏதோ ஒரு வருஷம் கேட்டோம் ரெண்டு வருஷம் கேட்டோம் அதுக்கு மேல போச்சா கேட்டுட்டாங்க அல்லாட்ட என் வா என் பிரார்த்தனை எல்லாம் அல்ல செவி முடுக்கிற மாதிரி தெரியல அவ்வளோதான் இனிமே கேட்டு என்ன பிரயோஜனம் சொல்லி அல்லாஹுடைய நம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் குறிப்பாக இந்த குழந்தை விஷயத்தில் எவ்வளவோ முறை முயற்சி செய்தேன் எவ்வளவோ மருத்துவர்களை அணுகினேன் எத்தனையோ முறை அல்லாவிற்கு சுஜூது செய்தேன் எனக்கெல்லாம் எப்படி குழந்தை பிறக்கும் இதற்கு மேல் என்று நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் நபி ஜக்கரியாவுடைய நிலைமை என்ன சுபான் அல்லா அவருடைய எலும்புகள் தேய்ந்து தளர்ந்து விட்டார் அவரால் அந்த பெண்ணோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஆற்றல் நம்பி சக்கரியாவிற்கு கிடையாது அந்த குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கும் அவருடைய மனைவிக்கும் குழந்தையை பெற்றெடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது வயதாகி மரணத்துடைய நாட்களை எண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபி அல்லாஹுவை கேட்கிறார் அல்லாஹ் நீ என்ற எனக்கு எல்லாம் நீதான் கொடுத்தாய் என் நிலைமை இது இதுவரை என் பிரார்த்தனையை நிராகரித்ததில்லை

மறைவாக உறுதி இல்லாத அல்லது உள்ளத்திற்கும் அவர் சொல்லக்கூடிய பிரார்த்தனைக்கும் தொடர்பு இல்லாத பிரார்த்தனைகளை அல்லாஹுலாரவின் ஏற்றுக்கொள்வதில்லை ஏற்றுக்கொள்வதில்லை உன் கல்பு எதை சொல்லுகிறதோ அதை உன் நாவு மொழிந்தால் அல்ல அங்கீகரிப்பான் அதில் உறுதி இருந்தால் என் ரப்பு நீதான் நீதான் கொடுக்க முடியும் எனக்கு காரணம் எல்லாம் தெரியாது முயற்சி செய்கிறேன் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம்